இப்போ எனக்கு IIT Bombay aerospace engineering எனக்கு கிடச்சிருக்கு. எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
பட்டாசு தொழிலாளியாக தாய், டீ கடையில் பணிபுரியும் தந்தை, மகளோ மாற்றுத்திறனாளி, கனவோ பெரிது.
ட்ரைனிங் போனியா? Very good, very good. வாழ்த்துக்கள்மா. அங்கே போய் நல்லா படிக்கணும்.
JEE தேர்வில் தேர்ச்சி பெற்று மும்பை IITயில் ஏரோஸ்பேஸ் என்ஜினியர் படிப்புக்கு தேர்வாகி ஒட்டுமொத்த இந்தியாவையும் திரும்பி பார்க்க வைத்த மாணவி. தமிழ் வழி அரசு பள்ளியில் படித்தாலும் ஆங்கிலத்தை கண்டு அஞ்சி விடாதே என தேற்றி காசோலை வழங்கி கௌரவித்த ஆட்சியர்.
ட்ரைனிங் போனியா? Very good, very good. உனக்கு அப்ளிகேஷன் போட்டு கொடுத்தாங்களா? ஓகே, வாழ்த்துக்கள்மா. அங்கே போய் நல்லா படிக்கணும். அங்கே ஆரம்பத்தில் கொஞ்சம் கஷ்டமாக இருந்தாலும் ஒன்றும் ஒரி பண்ணக்கூடாது. இப்போ தமிழ் மீடியம் தானே படிச்சிருக்க, எல்லாம் இங்கிலீஷில் இருக்கும். ஆனால் அது ஒன்றும் கவலைப்படாத, ஒரு ஒரு வருஷத்தில் பிக்கப் ஆயிடும். அதனால போய் அங்கே நல்லா சேர்ந்து நல்லா படிக்கணும்.
விருதுநகர் மாவட்டம் சாத்தூர் அருகே உள்ள படந்தால் கிராமத்தை சேர்ந்த தேநீர் கடை ஊழியர் செல்வம், பட்டாசு தொழிலாளி கனகவள்ளி தம்பதியின் மகள், வளர்ச்சி குறையுடைய மாற்றுத்திறனாளி மாணவி யோகேஸ்வரி அங்குள்ள அரசு மேல்நிலை பள்ளியில் பயின்று வந்தார். மேல்நிலை படிப்பின் போதே ஆசிரியர்கள் தந்திட்ட ஊக்கத்தினால் தொடர்ந்து கண்விழித்து நன்கு படித்து மேலும் நான் முதல்வன் திட்டத்திலும் இணைந்து பயிற்சியும் பெற்று வந்திருக்கிறார். விடாமுயற்சியோடு லட்சியத்தை JEE நுழைவுத் தேர்வில் வெற்றியடைய வேண்டும் என விதைத்த யோகேஸ்வரி தற்போது தேர்வில் வெற்றி பெற்று IIT மும்பையில் ஏரோஸ்பேஸ் பொறியியல் படிப்பிற்கு தேர்வாகி அசத்தியிருக்கிறார்.
வாழ்த்துக்கள்மா. அங்கே போய் நல்லா படிக்கணும். அங்கே ஆரம்பத்தில் கொஞ்சம் கஷ்டமாக இருந்தாலும் ஒன்றும் ஒரி பண்ணக்கூடாது. இப்போ தமிழ் மீடியம் தானே படிச்சிருக்க, எல்லாம் இங்கிலீஷில் இருக்கும். ஆனால் அது ஒன்றும் கவலைப்படாத, ஒரு ஒரு வருஷத்தில் பிக்கப் ஆயிடும்.
செய்தியை அறிந்த மாவட்ட ஆட்சியர் ஜெயசீலன் மாணவியை அழைத்து விருப்புரிமை நிதியிலிருந்து 5000 ரூபாயை வழங்கி ஊக்கப்படுத்திய போது, நிச்சயமாக வெல்வேன், எவ்வளவு உயரம் என்பது முக்கியமல்ல, எவ்வளவு வாழ்க்கையில் உயர்றோம் என்பதுதான் முக்கியம் என்பது போல அந்த மாணவி புன்னகைத்து பலருக்கும் முன் உதாரணமாக திகழ்ந்திருக்கும் நிலையில் அவருக்கு ஏராளமானோர் வாழ்த்து மழையை பொழிந்து வருகிறார்கள்.
இப்போ எனக்கு IIT Bombay aerospace engineering எனக்கு கிடச்சிருக்கு. எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இந்த நான் முதல்வன் திட்டத்தை கொண்டு வந்த தமிழ்நாட்டு முதல்வர் மு.க. ஸ்டாலின் ஐயா அவர்களுக்கு ரொம்ப நன்றி தெரிவிச்சுக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் உயர்கல்விக்கு மாவட்ட ஆட்சியர் ஜெயசீலன் அவர்கள் வந்துட்டு உதவி பண்ணுறேன்னு சொல்லியிருக்காங்க. அவங்களுக்கு எனக்கு ரொம்ப நன்றி. இந்த திட்டம் மூலமாக ஏழை குழந்தைகள் வந்து ஒரு நல்ல இடத்துக்கு போக முடியும். இது வந்து ஏழை குழந்தைகளுக்கு ஒரு வரப்பிரசாதம்னே சொல்லலாம். அதனால் தமிழ்நாட்டு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் ஐயா அவர்களுக்கு ரொம்ப நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன்.